உலகத் தமிழர்களின் உரிமை மீட்பு தளம்.
வீர வணக்கம். இன்றைக்கு தமிழர் நாள். எல்லை மீட்பு போராட்டத்தில் தெற்கெல்லை வடக்கெல்லையில் போராட்டத்தில் உயிர் நீத்த உத்தமர்களுக்கு என் வீர வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாடு எல்லையை மீட்பு நாள் மட்டுமல்ல, தமிழருடைய நிலங்களை அந்நியர்களுக்கு விட்டுக் கொடுத்த நாளும் இதே நாள் தான். பீர்மேடு, சித்தூர், தேவிகுளம் போன்ற இடங்களெல்லாம் நாம் இழந்திருக்கிறோம் தமிழர்களே. இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்னுடைய ஆட்சியில் இந்த தமிழர் நாளை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தன்னுடைய அறிக்கையாக ஒரு தமிழர் வெளியிட்டிருக்கிறார். இது இன்றைக்கு நாமெல்லாம் தமிழ் குடிகள் ஒன்றிணைந்து சேர்ந்திருக்கிறோம். 1993இல் மறைந்த ஐயா நகைமுகனார் அவர்கள் திருப்பூரிலே தமிழ்ச்சாதிகள் ஒற்றுமை மாநாடு அப்படின்னு ஒரு மாநாட்டை முதன் முதலிலே தமிழ்ச்சாதிகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதிலே கொண்டு தோழர் திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் அந்த மாநாட்டில் வந்தார்கள். அப்பொழுது ஐயா நகைமுகனார் கட்சியினுடைய பெயர் திராவிட தமிழர் கழகம். அப்பொழுது என்ன வெளியிட்டார்கள் என்றால், தமிழா இவர்கள் எல்லாம் தமிழர் இல்லை என்று 1993இலே அரசு அதிகாரிகள் யாரெல்லாம் தமிழர் இல்லை, அரசியல்வாதிகளில் யாரெல்லாம் தமிழர் இல்லை என்கின்ற ஒரு பட்டியலை வெளியிடப்பட்டது. அதுக்கு பிற்பாடுதான் இங்க மொழிவாரி மாநிலம் பிரிந்த பிறகு ஐயா குணாய்யாவுடைய உறவு ஐயா நகைமுகனாருக்கு ஏற்பட்ட பிறகு திராவிட தமிழர் கழகம் என்கின்ற கட்சி தனித்தமிழர் கழகமாக மாறப்பட்டது. ஐயாவும் பார்த்த பிறகுதான். அப்பொழுது குணா ஐயா என்றால் யார் என்று எனக்கு தெரியாது. அன்றைக்கு திராவிடன் வீரம் என்று சொல்லப்பட்ட அந்த நூல் வெறும் வீரம்னு பேர்ல ஐயா நகைமுகனார் கொண்டு வந்தார். அப்பொழுது நான் ஐயா வீட்டில் தங்கியிருந்தேன். குணாயா வீட்டில் தங்கியிருக்கும் போது நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் மேக்கத்தாட்டு, இன்றைக்கு பேசப்படுகிற மேக்கத்தாட்டில் நானும் தடா ஆறுமுகம் போன்றவரும் ஐயா குணா ஐயாவும், அன்றைக்கு தேவதாசன் பெங்களூரில் இருந்தார், இறையடியான்னு சொல்லப்படுகிற தேவதாஸ், நாங்கெல்லாம் அந்த பகுதியில் அந்த மேக்கத்தாட்டினுடைய பகுதியை கால் வச்ச உடனே ஐயா அங்க ஒரு கோயிலை பார்த்து சொன்னாங்க, இது சோழர் கால கட்டுமானம்னு சொன்னார். அப்ப தமிழனுடைய எல்லைகள் பரந்து விரிந்திருந்த ஒரு மாநிலத்தை இன்றைக்கு சுருக்கி கொண்டிருக்கிறோம். அதையும் பத்தாதுன்னு சொல்லி இன்னும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு இருக்கிறார்கள். வீரப்பனார் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த ஒகேனக்கல் பகுதியிலே வர துணியாத கன்னடர்கள் இன்றைக்கு ஒகேனக்கலை மனதேன்னு சொல்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த கன்னட முதல்வர் அழகா ஒரு பேட்டியில சொல்றாரு, கர்நாடகத்துல உங்க தம்பிக்கு தெரியும், இது கன்னட நாட்டை கன்னட நாளை ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் கொடியேற்றணும்னு சொல்றாரு, ஒவ்வொரு இல்லத்திலும் கோலம் போடணும்னு சொல்றாரு. அப்ப பிஜேபி காங்கிரஸ் போன்ற பிரிவினை இல்லாமல் நாம் ஒன்றுபட வேண்டும், கன்னட நாளுக்கு நீயும் கொடியேற்று நானும் கொடியேற்றுன்னு சொல்றாங்க. அந்த நிலை தமிழ்நாட்டில் இருக்குதான்னு சொன்னா யாருக்கும் அங்க மனசு இல்லை, யாருக்கும் மனசு இல்லை. பாதிப்பு என்கின்ற வரும்பொழுது மட்டும் தன்னை தமிழனாக காட்டிக் கொண்டிருக்கிற கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் ஓட்டு தேர்தல் என்று வந்த பிறகு தமிழர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், வருகின்ற தேர்தல் தமிழர்களை காக்க வேண்டிய தேர்தல் என்று சொல்றார். அன்பு உறவுகளே, இனிமேல் கருணாநிதியை கருணாநிதி என்று சொல்ல பழகுங்கள். கலைஞர் என்று சொல்வதை இன்றிலிருந்து நீங்கள் மறந்து விடுங்கள். பேர் கருணாநிதி தானே. ஆனா இங்கு இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், 2009 ஈழத்தில் நடந்த கொத்து கொத்தாக எம் இனம் கொல்லப்படுகின்ற பொழுது அந்த எந்த ராஜபக்சேனுடைய கையை இங்கு இருக்கிற கூட்டுக்குழு கை குலுக்கியதோ அவர்களெல்லாம் நாம் நம்பி நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கிற தமிழ் தேசியம் பேசுகிற தலைவர்கள் கூட மணவாடுன்னு சொல்ற வைகோவுடன் கை கோக்கிற நிலையில் நாங்கள் இருக்கிறோம். இதுதான் தமிழ் தேசியமா? அன்றைக்கு நானும் செந்தில் மல்லர், சிவகுரு பறையனார், அவர் சிவகுலத்தோர் பேரை எல்லாம் சேர்ந்து திரு செந்தமிழன் சீமானை சந்திக்கிறோம். ஏன் சந்திக்கிறோம்னா, குறிஞ்சாகுளத்தில் தமிழச்சி காந்தாரி அம்மன் கோயில் கட்ட முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அந்த இடத்தில் தமிழ் தேசம் பேசுகிற திரு சீமான் அவர்களே வாருங்கள் என்று சொன்னோம். கடைசி வரை வரவில்லை. இப்பொழுதுதான் தெரிகிறது திரு வைகோடு அவர் உறவு வைத்துக் கொண்டிருந்தார். அப்படி இருப்பவர் எப்படி இந்த நிகழ்வுக்கு வருவார் என்ற எண்ணம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சு.
அந்த திரு வைகோ சொல்றாரு, நாங்கள் வந்து அந்த காலத்திலிருந்து உறவாதான் இருக்கோம், இவருக்கு உடம்பு சரியில்லைன்னா நாங்க பேசிக்குவோம், நாங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போ தூய தமிழ் தேசியம் என்பது என்ன? நான் தமிழன், என் தந்தை தமிழர், என் அம்மா தமிழச்சி, என் மனைவி தமிழச்சி, என் மருமகன் கூட தமிழச்சி, என் மருமகன் கூட தமிழன். யார் ஒருவர் பிற மொழியாளரை திருமணம் செய்து கொண்டு தமிழ் தேசியம் பேசுகிறேன் என்று சொன்னால் அவர் நிச்சயமாக தமிழ் தேசியவாதியாக இருக்க முடியாது, இருக்க முடியாது. இன்றைக்கு தமிழ் தேசியவாதிகளை நாம் கொண்டாட மறுக்கிறோம். திரு தடா ஆறுமுகம் அவர்கள் ஈழத்திலே இலங்கை ராணுவம் பலாலி ராணுவ முகாமில் சிறையில் இருந்தார். அங்குதான் குலேந்திரன் போன்றவர்களுடைய கொல்லப்பட்ட இடம் அந்த பலாலி ராணுவ முகாம். அனுராதபுரம் ராணுவ முகாமில் கூட திரு தடா ஆறுமுகமும் சிமியோன் என்று சொல்கின்ற ராஜாவும் இருந்தார். அவர் ரெண்டு பேரும் இன்றைக்கு உயிரோடு தான் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டாடுவதற்கு இந்த தமிழகம் யாரும் தயாராக இல்லை. தடாவிலே சிறையில் இருந்தார் திரு ஆறுமுகம், தடா ஆறுமுகம் தடாவில் இருந்தாரு, இலங்கை சிறையில் இருந்தாரு. சிங்கள ராணுவம் தனி விமானத்தின் மூலமாக இங்கு அனுப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு. இங்கு அனுப்புகின்ற பொழுது அன்றைக்கு பொன்மாணிக்கவேல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தமிழர் அந்த வண்டியில உட்கார வச்சும்போது அவருடைய தோல்ல ஒரு டயரை கவுத்தி சங்கிலியை போட்டு கட்டி அங்கிருந்து கூட்டு வந்தாங்க. ஆனா எப்படி முதல்வர் போனா ஒரு சாலை அப்படியே வெறிச்சோடி கிடக்குமோ அதுபோல திரு தடா ஆறுமுகத்தையும் சிமியோன் ராஜையும் கைது செய்து வருகின்ற பொழுது அன்றைக்கு இங்க யாரும் இல்லை, அந்த அளவுக்கு காலியா இருந்துச்சு. அன்றைக்கு தராசிலே தமிழ்நாட்டில் தற்கொலை படை தயார் தயார் என்று அன்றைக்கு எழுதினாங்க. ஆனா இன்றைக்கு வரலாறு என்ன இருக்கு? அவர்களை பத்தி தெரியுமா? தம்பி சுப முத்துக்குமார் கூட என் வீட்டுல தங்கியிருந்த தம்பி தான். அவரெல்லாம் காக்கிற ஒரு நிலை இன்றைக்கு தடா சந்திரசேகரன் நம்ம சொல்றோமே, ஐயா நகைமுகனாரும் தடா ஆறுமுகமும் இல்லை என்று சொன்னால் அந்த தடா என்ற சொல்லே இல்லை. நிறைய பேர் தடான்னு போடுறாங்கல்ல, அதுல பல பேர் தடா வழக்கே இல்லை. 6 மாசத்துல பிணையில் வந்தவர்கள் இருக்கிறார்கள், வெளியே வந்தவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே தடா சிறையில் ஐயா குணாய்யாவும் நெடுஞ்செழியன் போன்றவர்களால் இருந்த காலத்தில் அவர்களோடு சமமாக தன்னை தியாகம் செய்து கொண்ட இந்த உத்தமர்களை இந்த தமிழினம் கொண்டாட மறுத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களை அடையாளம் காணுவதற்கு கூட இங்க யாரும் தயாராக இல்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இன்றைக்கு நானும் திரு அதியமான் அவர்களும் அண்ணன் எடப்பாடியை பத்தி நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். காரணம் என்ன? தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மலர வேண்டும். அவர் தமிழர் என்பதனால் தான் இன்றைக்கு நவம்பர் 1 தமிழர் நாள் என்று அறிவிக்கிறார். மற்றவங்க யாரும் சொன்னாலா? தமிழ் தேசியம் பேசுறவங்க பொதுக்கூட்டம் கூட்டுறதை வச்சு நீங்க கண்டுக்கூடாது.
அவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு சாதியத்தை, இதெல்லாம் சாதியம், நான் சாதியா? ஜிடி நாயுடுன்ற பேரு ஒரு தொடக்கத்தில் தமிழ் தேசியம் பேசிய சுபவீ சொல்றாரு, உங்க கண்ணுக்கு ஜிடி நாயுடு என்பது சாதியா தெரியுது, எங்களுக்கு ஒரு விஞ்ஞானியா தெரியுது. ஐயா முத்துராமலிங்க தேவர் பேரை போடும்போது நீங்க என்ன சொல்றீங்க? தேவர் என்பது சாதி பேருன்னு ஒதுக்குறீங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு இருந்த பேரை வெறும் சிதம்பரனார் என்று மாத்திருக்கிறது. ஆக இந்த தெலுங்கை பின்புலமாக கொண்ட தெலுங்கர்களை எல்லாம் இவர்களுடைய அடையாளங்கள் எல்லாம் சாதி பேர் இல்லை, பொது பெயராகவும் தமிழர்களுடைய பேரில் இருக்கிற அந்த சொல்லாடலை சாதி பேராகவும் பார்க்கிற நிலை இன்னைக்கு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? சாதி ஒழிப்பு என்பது தமிழர்களிடம் மட்டும்தானா? உங்களிடம் இல்லையா? திராவிடம் திராவிடம் என்று சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களே, தோழர் திருமாவளவன் சொல்கிறார், ஒரு நேரத்தில் திராவிட மண் என்று ஒன்றும் இல்லை. எங்க இருக்கு திராவிட மண்? எது திராவிட மொழி? அதாவது தனிமொழிதான் இருக்கு. இங்கு என்ன கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஆரியர்களும் திராவிடர்களும் நாம பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் அம்பேத்கர் தெளிவாக சொல்கிறார், ஆரியர்கள் என்பவர்கள் கைபர் போலான் கணவாய வழியாக ஒரு நபர் கூட வரவில்லைன்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். அப்ப ஆரியர்கள் யார்? வடக்கில் இருந்து வந்தவர்கள். கைபர் போலான் கணவாய் வழியாக ஒரு நபர் கூட கீழே இறங்க முடியாது. அது மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. நாமெல்லாம் என்ன சொல்றோம்? ஆரிய வந்தான், ஆரிய வந்தான், சாதியை பிரிச்சான், வர்ண கோட்பாடை உருவாக்கணும். யார் உருவாக்கணும்? கிரேக்க நாட்டில் இருந்த அரிஸ்டாட்டில் தான் முதன் முதலில் வர்ணத்தை பேசியவன். அவன்தான் நாங்கள் சிகப்பாக இருப்பதற்காக என்ன என்று சொன்னால், இறைவன் எங்களை தங்கத்தில் படைத்து வைத்திருக்கிறார் சொன்னார். கருப்பாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களை இரும்பில் படைத்து விட்டால் இறைவன் சொல்றான். அப்ப இந்த வர்ண கோட்பாடுகள் எங்க இருக்கிறது அப்படின்னு நம்ம சிந்திக்க கொண்டிருக்கிற. அப்ப இதெல்லாம் எங்க அப்படின்னா, வடக்கிலிருந்து வடுகம் உள்ளே வந்தது. ஆரியமும் திராவிடமும் வடுகம் தானே தவிர யாரும் இல்லை. இங்கு தமிழர்கள் அவருடைய அடமொழியில் பார்ப்பார் என்று சொல்லிருக்கு. பார்ப்பான் என்று சொன்னால் பறையினை தான் குறிக்கும். மாசே விக்டர் போன்றவர்களாம் பதிவு செய்திருக்காங்க. அந்தணர் என்று சொன்னால் பறையினை தான் குறிக்கும். மாசே விக்டர் போன்றவர்கள்லாம் இதை சொல்றாங்க. அறிவு சமூகம் இந்த பேரெல்லாம் பறையன், மறையோ, அந்தணன், இந்த உயர்ந்த சொல்லெல்லாம் இன்றைக்கு களவாடப்பட்டது. இன்றைக்கு வரலாறை தெலுங்கர்கள் தாய்மொழியாக கொண்டவர்கள் கூட இந்த வரலாறை திருடி கொண்டிருக்கிறார்கள். வரலாறை மீட்பதற்கு நாம் நாதியற்ற சமூகமாக இருக்கிறோம். சொந்த வரலாறு தெரியாத எந்த தேசிய இனத்துக்கும் விடுதலை இல்லை அன்பு சகோதரர்களே. அப்படி என்றால் தமிழர்கள் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு தொடக்க காலத்தில் இல்லவே இல்லை.
அப்ப யார் கொண்டு வந்தா? நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் என்ன வந்துச்சு? அவருக்கு பாத பூஜை செஞ்சோலாம் என்ன ஆனா அப்படி என்ற கேள்வி இருக்கு. இன்றைக்கு மதுரையில நானும் தம்பி ராதாகிருஷ்ணன் ஒரு முறை நின்னோம் ஒரு இடத்துல திருமலை நாயக்கன் அமர்ந்த சேர்ன்னு ஒரு ரவுண்டு போட்டு உட்காந்து, என்னையா மதுரை பாண்டிய மன்னன் ஆண்ட பகுதி, பாண்டியன் அமர்ந்த நாற்காலி எங்கே எங்க கேட்கிற கேள்வி நமக்கு இருக்கா இல்லையா? இன்றைக்கு தம்பி சொன்னார், திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த கோயில் சிவ அந்த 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 வடக்கு வாய் ஈசானி மூலை என்று சொல்லப்படுகிற அந்த பகுதி, அந்த பகுதியில அல்லோலியா அல்லோலியான்னு கத்துற இந்த சேகர் பாபு என்ற வடு இன்னைக்கு போய் நடந்து போக முடியுமா? அந்த பகுதியில் நடந்து போக முடியுமா? நாய் சத்து கிடக்குது, குப்பை கூலங்கள் இருக்கு, தமிழன் வெட்டிய குலைகள் எல்லாம் நாசமா போயிருக்கு. இன்றைக்கு சதுப்பு நிலங்கள்ல கூட இன்றைக்கு அனுமதி கொடுத்து வீடு கட்டி கொண்டிருக்கிறான். தமிழனுடைய வளங்கள் போய் கொண்டிருக்கு. தமிழனுடைய ஆத்துமணல் இல்ல, சாமியா கும்பிட்ட மலை இல்லையா? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லப்பட்ட அந்த மலைகளை எங்கிருந்து தெரியல. ஏனென்றால் இந்த வடுகர்களுக்கு மலை எது, இந்த மலையால் ஏற்படுகின்ற நன்மை எது, எதுவுமே தெரியல. இவன் அந்த மனான் தமிழர்கள் அத்தனை பேரும் மலையை கடவுளாக பார்த்தார்கள், கடவுள் பேரை சொல்லி காப்பாற்றினார்கள். இந்த வடுக ஆட்சியில் மலையை கல்லாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். கல்லாக பார்க்கிறான், வெற்றான். கேரளாவில் ஆத்து மணலை எடுக்க முடியாத இருக்கு. தமிழ்நாட்டில் இருந்து ஆத்து மணல்கள் கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கு. கேரளாவில் இருக்கிறவன் மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டில் குப்பையாக கொட்டிக் கொண்டிருக்கிறான். யார் தடுக்கிறது? யார் கேட்கறது? இதை எந்த வடுகன் கேட்டான்? எந்த புறமொழியாளன் கேட்டான்? யாருக்கு துடிக்கும் இந்த எண்ணம்? தமிழனுக்கு தான் துடிக்கும். ஐயோ, என் முன்னோர்கள் ஆண்ட பகுதியச்சே, முன்னோர்கள் ஆண்ட மண்ணச்சே, என் தாயும் தந்தையும் முப்பாட்டனும் வாழ்ந்த இடமச்சே, இன்றைக்கு மருத்துவ கழிவுகளை எடுத்து வந்து கொட்டி கொண்டிருக்கிறார்களே, இதை கேட்பதற்கு நாதி இல்லையா அப்படின்னு கேள்வி. நாதி இருக்கும். எப்ப இருக்கும்? தூய தமிழன் தமிழ்நாட்டில் ஆள்கின்ற பொழுது, தமிழ் தேசியம் மலர்கின்ற பொழுது இதெல்லாம் நடக்கும். ஆக தமிழ் தேசியம் மலர்னா என்ன செய்யணும்? தமிழர்களை ஆதரிக்கணும். நீங்க இங்க அரசியல் பார்க்காமல் இவன் தமிழன், இவன் தமிழன் இல்லை, இவனால் நல்லது நடக்கும். அக்க சமீபத்தில் பிஜேபியினுடைய கவர்னர் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் தெலுங்கர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், அரசு பகுதியில் அதிகமாக இருக்கிறான்னு பிஜேபியில் இருந்து கொண்டிருக்கிற அக்கா தமிழச்சி என்ற தமிழச்சி சொல்லுது.
ஆக இங்க என்ன, இந்த திராவிடம் என்ன செய்து கொண்டிருக்கும், என்ன செய்யும் அப்படி என்றால் தமிழரை அப்படியே ஒழித்துக் கொண்டிருக்கும். எனக்கு முன்னே ஒருத்தர் பேசினார், அன்பு சகோதரர் பேசினார். இன்றைக்கு கொரோனா போன்ற ஊசி, தடுப்பு ஊசி போட்டுக் கொண்டிருக்கிறார். எங்க வீட்டில் 8 பேர், என்னுடன் பிறந்தவர் 8 பேர். இன்றைக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்ள முடியாத நிலையில் இன்றைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்கு. யாருக்காக? வடுக ஆட்சிக்காக. இன்றைக்கு மது விலக்கு 789 கோடி ரூபாய் தீபாவளி ஒரு நாளில் வைத்து வசூல் செய்து கொண்டிருக்கு. இந்த குடி என்ன செய்யும்? கள்ளுண்ணாமை எழிய வள்ளுவன் வாழ்ந்த மண்ணில் இன்றைக்கு கள்ள குடிச்சு அங்க தலையிட தண்ணீரை சொல்லுவான். ஆண்மை இல்லை, உணர்வு இல்லை, ரத்த நரம்புகள் அத்தனையும் ஆடி போயிருக்கு. இப்படிப்பட்ட சமுதாயம் எப்படி முன்னுக்கு வரும்? ஈழத்தில் பிறந்த எல்லாளன் மாவீரன் பிரபாகரனை போல் இங்கு ஒரு தமிழர், ஒரு தெய்வம் தேவைப்படுகிறது. 1994 சூளைமேட்டிலே பிரபாகரனுடைய பிறந்த நாள் விழாவை தேனிசை செல்லப்பா கச்சேரியுடன் பலத்த காவல்துறையுடன் அங்க நாங்க போட்டோம். அன்றைக்கு யாரும் தமிழ் தேசியம் பேசுபவர்கள் பிரபாகரனுடைய புகைப்படத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொள்ள கூட தயங்குகிற காலத்தில் அன்றைக்கு ஐயா நகைமுகனார் பேசினார் அந்த கூட்டத்தில். ஐயோ, அன்றைக்கு உலகத் தமிழரிலே மயான அமைதி நீங்கியது தமிழகத்தில் அன்றைக்கு உலக அண்ணிலிருந்து வந்த உலக தமிழர்கள் கூட செய்தி வந்துச்சு. அப்பனா நாம யாரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இதற்கெல்லாம் தீர்வு என்ன? தமிழகத்தை காக்க வேண்டிய கடமை இங்க இருக்கிற சமுதாய தலைவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இவர்கள் யாரை கையை காட்டுகிறாரோ அவன் மட்டும்தான் எம்எல்ஏ ஆகவும் எம்பி ஆகவும் மாற்ற முடியும். அவங்க வந்தா மட்டும்தான் இங்க நல்லதுதான். 44 பேர் பட்டியல் சமுதாயத்தில் பிறந்து போனாலும் கூட எங்க பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற ஆதி திராவிடர் பட்டியலில் பிற மொழியாளர்கள் இருப்பதை ஏன் நீக்கலன்னு கேள்வி கேட்பதற்கு ஒரு தமிழரும் இல்லை. ஒவ்வொரு சாதி பட்டியலிலும் பிற மொழியாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் அனுபவிக்க வேண்டிய சலுகைகளை பிற மொழியாளர்கள் சேர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறவர்னு சொன்னா இக்கி பிக்கி எட்டுன்னு வந்து அங்கே சேர்த்து வச்சுக்கிறார். பெரிய மேளத்தை இருக்கிற சாதியை எடுத்து வந்து சின்ன மேளத்தை சேர்த்து என்னையா மோளம் அடிக்கிறதுல வேளாண்மை தொழில்னு சொல்ற அதிசயத்தை எந்த நாட்டிலேயாவது கேட்க முடியுமா? மோளம் அடிக்கிறதுல எங்கேயா வேளாண்மை இருக்கு? வேளாண்மைனா என்ன? வேளாண்மைனா என்ன? கபிலர் சொல்வாரு, நரம்பு கருவியோர் நன்னனும் சேரியில் பாணர் குலத்தில் அவ்வை வளர்ந்தனாலும் கபிலாதான் சொல்றார்.
அப்ப நரம்பு கரிந்தோர்னு சொன்ன ஆள் அதே ஒரு தொண்ட மண்டலத்தில் வண்டமிழ் மயிலையில் வேளாண்மை கொள்ளும் வேளாண் முறபு என்றார் கபிலர் சொல்றார். அப்போ இசை இசைப்பதில் அதில் வேளாண்மை வருதா? என் தாய் கொடி ஒண்ணு கேட்குது, எங்களுக்கு வேளாளர் பட்டம் கொடுங்க, நாங்கள் வேளாளர்கள் தான். உனக்கு என்ன சந்தேகம்? அவர்கள் வேளாளர்கள் தான், நெல்லை விதைத்தவர்கள் தான், விவசாயத்தை தொழிலாளர்கள் கொண்டவர்கள் தான். ஏன் வேளாளர் மோள அடிக்கிறது நீ வேளாளர்னு சொல்லும்போது விவசாயம் செய்த என் மக்கள் வேளாளர்னு சொல்றதுல உனக்கு என்ன தயக்கம் இருக்குன்னு கேட்கிறேன். இருக்குல்ல, சொல்லிக்கிட்டோம். பாண்டியனா இங்க இருக்கிற எல்லா தமிழ் சாதிகளும் பாண்டியர்கள் தான். சேரனா இங்க இருக்கிற எல்லா தமிழ் சாதியும் சேரன் தான். சோழனா இங்க இருக்கிற எல்லா தமிழ் சாதியும் சோழன் தான். இவர்தான் சோழர், இவர்தான் பாண்டியர் என்று யாராலும் கையை கட்டி ஒரு சமுதாயத்தை காட்ட முடியாது. யாரும் இல்லை. தமிழர்கள் அத்தனை பேரும் மூவேந்தர்கள் தான், மூவேந்தர் வழியில் வந்தவர்கள் தான். அதே போல இங்கு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கொடி இல்லாத ஒரு நிலை. எப்படி கர்நாடகத்தில் இருக்கிறவர்கள் கர்நாடக கொடியை ஏற்றி மம்மதையிலே நாங்கள் கன்னடர்கள் என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிறார்களோ, ஒரு திருவிழா போல் அந்த நிகழ்வை ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்களோ, வீட்டு வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, எல்லா அலுவலகங்களிலும் கர்நாடகன் என்கின்ற கொடியை ஏற்றி கொண்டிருக்கிறார்களோ, அதுபோல தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கொடி இல்லை. கொடியை வடிவமைச்சு அந்த நாளை விடுமுறை நாளாக ஆக்க வேண்டியது யார் கடமை? முதல்வருடைய கடமை. அந்த முதல்வருக்கு இடதுசாரிகள்லாம் தோழர் பொழிலன் போன்றவங்க எல்லாம் நேரா பார்த்து தமிழ்நாடு நாளை நீங்கள் தமிழ் கொடியை உருவாக்கணும் தோழர் பொழிலன் போன்றவங்க சொன்னாங்க. இன்று வரை செவி சாய்க்கவில்லை. தேர்தல் வந்த பிறகுக்கு அறிவிப்பு வரும், தமிழ்நாடு நாளை நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். ஆக இவர்கள் தேவைப்படுகின்ற பொழுது, தமிழ்நாட்டுடைய வளங்கள் சுரண்டப்படுகின்ற பொழுது பல லட்சம் கோடி தமிழக மக்கள் மீது வரி சுமையை இந்த திராவிட மாடல் அரசு ஏற்றி வச்சு, யார் நல்லா இருக்கிறதுக்கு யார் வரி சுமக்கிறது? நான் சுமக்கணுமா? நீ வாங்குற கடத்துக்கெல்லாம், நீ வாங்குற கடத்துக்கெல்லாம் நான் சுமக்கணுமாயா? என்ன உங்கள் பார்வை? எல்லாத்துலயும் ஊழல். அருமை சகோதரர் அதிகமான தெளிவாக சொன்னார், நீங்கள் வேலை வாய்ப்பிலே ஊழல் செய்ய 888 கோடி ரூபாய் ஊழல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அமலாக்கத்துறை அறிக்கை கொடுத்திருக்கு, குடும்பத்தோட உள்ள போக போறீங்க.
அதுல எத்தனை பேர் தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர்கள்? இடஒதுக்கீடு எத்தனை தமிழர்களுக்கு அங்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறீன்ற நிலை சொல்லணும்ல. ஏன் தமிழெல்லாம் பரதேசிகளா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பரதேசி என்று சொல்லக்கூடாது. ஏன் என்று சொன்னால் அந்த காலத்தில் ஈழத்தில் பரதேசி யார்கள் ஒரு பட்டியல் இருந்துச்சு. எல்லாமே தமிழ் குடிகளுடைய பெயரில். அன்பு உறவுகளே, பரதேசி என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். அது தமிழர்களுடைய அடையாளமாக ஈழ மண்ணிலே சொல்லப்படும். அப்ப இவர்கள் எல்லாம் என்ன? தமிழனுக்கு எத்தனை பேர் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு? ஓஏ போஸ்டிங் ஒரு வேலை வாய்ப்பு, அதுல முழுக்க முழுக்க 3% இடஒதுக்கீடு பெற்ற தெலுங்கர்களான அவங்களுக்கு பெயர். ஒரு பறையனுக்கு ஒரு பல்லனுக்கு பட்டியல் சமூகம் தானே, ஒருத்தவங்களும் வேலை கிடைக்கல. இவன் எப்படி கொண்டு வரான் அந்த இடஒதுக்கீடை? மெரிட்ல அதிகமாக மார்க் எடுத்தவனுக்கு முதல்ல வேலை கொடுக்காம இடஒதுக்கீடு அடிப்படையில் வேலையை கொடுத்துட்டு மெரிட்ல அதிகமாக மார்க் எடுத்தவர்களுக்கு கொடுத்துட்டு பட்டியல் சமுதாயத்தில் பல்லருக்கும் பறையருக்கும் வாய்ப்பே கொடுக்காத அந்த வாய்ப்பு பொது. இது யார் கேட்கறது? கூட்டணியில் இருக்கிற பட்டியல் சமுதாயத்துக்கு நான் தான் தலைவர் என்று சொல்லிக் கொள்பவர்கள் அதை தட்டி கேட்கணுமா இல்லையா? இது மக்கள் தர்மமா கூட்டணி தர்மமா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மக்களுக்கு உண்டானதா இந்த கூட்டணி, அல்லது தேர்தலுக்கு உண்டான கூட்டணியா? தேர்தல் என்பது யாருக்கானது? நீங்கள் யாருக்காக தலைவராக இருக்கிறீர்கள் அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்கு. அப்படின்னா இதெல்லாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இடஒதுக்கீடு என்ற உண்மையிலே ஐயா குணா சொல்வாரு, இடஒதுக்கீடு இருக்கின்ற வரை சாதி ஒழிவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. சாதியை கட்டி காக்கிற ஒரு வேலையை இந்த இடஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கிறது. ஆக இடஒதுக்கீடு இருக்கிற வரை சாதி ஒழிக்க முடியாது. சாதி ஒழிப்பு பேசுற தோழர் திருமாவளவன் இந்த ஸ்டாலின் ஒன்று அறிவிப்பு சொல்றார், உங்க பேருக்கு பின்னாடி இன்னுன்னு இருக்கு, இருன்னு மாத்திடுவோம். இருன்னு மாத்திட்டா அத மத்திய அரசுக்கு எழுதி. சாதி ஒழிப்பு என்பது இன்னா இருக்கா என்பது பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு ஊரிலும் சாதி சண்டைகள், ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை வெட்டி கொள்வதற்கு யார் காரணம்? பின்புலத்தில் வடுகர்கள் இருந்து கொண்டிருக்கிறார், வடுகர்கள் இருக்கிறார். ஒரு புள்ளியில் பிறமொழியாளர்களே தமிழர்களுடைய வெட்டி கொள்வதற்கும் சாதி சண்டைகள் நிற்காமல் பெருகுவதற்கும் இது நடக்குது. அந்த நாள்ல, தொடக்க நாள்ல வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் அண்ணன் CN Ramamurthy போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து முத முதல்ல ஒரு தமிழ் கொடி உருவாக்கும். நான் முதன் முதலில் கர்நாடகத்தில் கால் வைக்கும் போது ஒரு அந்நிய தேசத்தில் கால் பதிக்கிறது என்ற அச்சம் மனநிலை எனக்கு வந்துச்சு.
ஏனென்றால் அவன் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கருப்பு, சிவப்பு, கருப்பு, சிவப்பு மஞ்சள் அடிச்சு வச்சிருக்கான், நகராட்சிக்கு அடிச்சு வச்சிருக்கான். அப்போ நம்ம பிற மண்ணில் வந்து காலை வச்சிருக்கிறோம்னு நம்ம நினைக்கிறோம். அன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற பெங்களூர் எருமையூர்னு தமிழர்களால் ஆட்சி செய்யப்பட்ட ஊர். மைசூர்ல இருக்கிற திரு நாச்சியப்பா சொன்னார், தமிழர், அவர் சொன்னார் அன்னைக்கு, காவேரி பிறப்பது குடகில் யாரிடம் நீர் பிறக்கிறதோ அவர்கள் தான் யாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு வந்தார் நாச்சப்பா, குடகு மாநில தலைவர். இன்றைக்கு நலமுடன் இருக்கிறார் என்று கேள்வி. அன்றைக்கு இங்கு ஆட்சி செய்த கருணாநிதி ஒரு நாளும் அவரை சந்திப்பதற்கே இந்த கருணாநிதி மறுத்தார். காவேரி சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறோம், முல்லை பெரியாறு அணை சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறோம். எப்பயுமே தமிழர்கள் எல்லையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்குத்தான் தெரியும் ஈழத்தில் நாம் எப்படி அல்லல் பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தாரோ எம் மக்கள், அதே போல இன்றைக்கு எல்லையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் மக்கள் அன்றாடம் செத்து செத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கெல்லாம் யார் பாதுகாப்பு? இன்று வரை இதே கருணாநிதியினுடைய மகன் திரு ஸ்டாலினை கேட்கிறேன், கண்ணகி தமிழச்சினா கண்ணகி கோயிலுக்கு தமிழர்கள் போய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? போய் வர முடியுதா? மலையாளிகள் காவல் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இமயத்திலிருந்து மன்னன் கல்லை கொண்டு வந்து கற்பிணி தெய்வம் கண்ணகிக்கு இங்க சிலை வடித்தான். அந்த கோயில்ல இன்றைக்கு நாம் போக முடியாத ஒரு அவலை நிலை. நேரம் காலம் தாழ்ந்து போவதனால் என் உரைக்கு திரையிட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.